ஆம்பூர் கலவரம் வழக்கில் நூற்று ஐம்பத்து நான்கு பேரை விடுவித்தும் இருபத்தி இரண்டு பேர் குற்றவாளிகள் எனவும் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இந்த தீர்ப்பு தொடர்பான முழுமையான விவரங்களை எமது செய்தியாளர் புகழேந்தி வழங்க கேட்கலாம். புகழேந்தி, விவரங்கள்.
நிச்சயமாக பிரகாஷ், அதாவது திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரை சேர்ந்த ஷமீல் அகமது என்ற இளைஞரை வந்து பள்ளிகொண்ட காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட அணைக்கட்டு பகுதியை சேர்ந்த பழனி என்பவர் மனைவி பவித்ரா காணாமல் போனது தொடர்பாக விசாரணைக்காக காவல்துறையினர் அழைத்துச் சென்றனர். விசாரணையின் போது அவருக்கு உடல் நலக்குறைவு ஏற்பட்டதால் சென்னையில் உள்ள அரசு தலைமை மருத்துவமனையில் ஷமீல் அகமது சேர்க்கப்பட்டார். அங்கு வந்து சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளார். அந்த இளைஞர் காவலில் இருக்கும் போதே காவலாளரின் தாக்குதலாலே உயிரிழந்ததாக ஷமீல் அகமதின் உறவினர்கள் வந்து குற்றம் சாட்டியிருக்கின்றனர். இதில் வந்து ஷமீல் அகமது உறவினர்கள், இஸ்லாமியர்கள் அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் என ஆயிரக்கணக்கானோர் வந்து ஒன்று கூடி தேசிய நெடுஞ்சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது வந்து பேருந்துகள், காவல்துறை வாகனங்கள், மதுபான கடை, தனியார் மருத்துவமனை மற்றும் கடைகள் உள்ளிட்டவை சேதப்பட்டது படுத்தப்பட்டது. இதில் எழுபத்தொரு காவலாளர்கள் காயமடைந்துள்ளனர். இது தொடர்பாக நூத்தி தொண்ணூத்தி ஒரு பேர் மீது வழக்கு ஏழு ஏழு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. இதில் வந்து திருப்பத்தூர் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்றது. பத்து ஆண்டுகளுக்கு பிறகு திருப்பத்தூர் மாவட்ட நீதிபதி மீனாகுமாரி அவர்களால் பரபரப்பான தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதில் வந்து நூத்தி தொண்ணூத்தி ஒரு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்த நிலையில பதினைஞ்சு பேர் உயிரிழந்த நிலையில் நூத்தி எழுபத்தி ஆறு பேர் விடுதலை செய்யப்பட்டு இருபத்தி இரண்டு பேர் குற்றவாளி என தீர்ப்பு வழங்கியுள்ளனர். மேலும் அரசு சொத்துக்களை நஷ்ட சேதப்படுத்திற்காக நஷ்டீடு ஏற்பதன் காரணமாக ஆம்பூர் பகுதியை சேர்ந்த முன்னாள் மனிதநேய மக்கள் கட்சி சட்டமன்ற உறுப்பினர் அஸ்லம் பாஷா தலைமையில் தலைமையில் இந்த வன்முறை நடைபெற்றதாகவும், எனவே அவருடைய குடும்ப சொத்தில் இருந்த வருவாய்த்துறையினர் அவருடைய சொத்துக்களை பறிமுதல் செய்து செய்ய வேண்டும் எனவும், அதே போல அரசாங்கமும் நஷ்டீடு வழங்க வேண்டும் எனவும் தீர்ப்பளித்தார். அதனைத் தொடர்ந்து இருபத்தி இரண்டு பேருக்கு தண்டனை விவரம் உணவு இடைவேளைக்கு பிறகு வழங்கப்படும் என மாவட்ட நீதிபதி மீனாகுமாரி கூறியுள்ள நிலையில், அதன் பின்னர் அவருக்கு வந்த அவருக்கு வந்த மாவட்ட நீதிபதி மீனாகுமாரி இருபத்தி ரெண்டு பேருக்கு தங்கள் சொத்து தங்கள் செய்த குற்றத்திற்காக ஒவ்வொருக்கும் மூன்று வருடங்கள், இரண்டு வருடங்கள், ஒரு வருடங்கள் மற்றும் அபராத தொகை என அனைவருக்கும் அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு காவலாளர்களுக்கு இரண்டு அதாவது இரண்டு பேருக்கு தலா பத்து லட்சம் வழங்க இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும், மேலும் காயப்பட்டவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என, மேலும் ஒரு மாதத்திற்குள் இழப்பீடு பெற்றுத்தர வேண்டும் எனவும் தீர்ப்பளித்தார். இதில் வந்து ஆம்பூர் இதில் வந்து ஏ ஒன் அதாவது பைரோஸ் அகமதுக்கு பதினாலு ஆண்டு வரை சிறை தண்டனையும், ஏ த்ரீ அதாவது இர்ஷாத் அகமதுக்கும் பதினாலு ஆண்டு சிறை தண்டனை எனவும் அறிவித்துள்ளனர். இதுல வந்து முப்பதாயிரம் முதல் இருபத்தஞ்சாயிரம் வரை அபராதம் வழங்கவும் உத்தரவிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட தலைமை காவலர் விஜயகுமாருக்கு பத்து லட்சமும், பாதிக்கப்பட்ட பெண் காவலர் ராஜலட்சுமிக்கு பத்து லட்சமும், அரசு சாட்சிக்கு தலா ஒரு லட்சம் ரூபாயும் வழங்க உத்தரவு பதிக்கப்பட்டு பதிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பெண் காவலர்களை தோளில் சுமந்து காப்பாற்றிய காவலாளர் ராஜா அவர்களுக்கு நீதிமன்றம் பாராட்டு தெரிவித்து உள்ளது திருப்பத்தூர் நீதிமன்றம். பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி புகழேந்தி.